வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டூர் தமிழா இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து ரெண்டு ட்ரையல் நம்பருமே சரியாக தெரியல ஓகேங்களா உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட் எட்நூற்றி மூணு சைபர் நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சுக்கு நம்ம ஆல் போர்டில் நாலாம் நம்பரை கொடுத்துருந்தோம் அந்த நாலாம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது ஆல் போர்டில் நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம் நம்ம வந்து சி போல தான் நாலாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணணும் இன்றைக்கி ரிசல்ட்டு சைபர் நாற்பத்தி அஞ்சு பி போர்டில் வந்து நாலாம் நம்பர் வந்துருச்சு ஓகேங்களா போர்டு மாறி உட்காந்துருச்சு ஏ போர்டில் சைபர் வந்து பன்னெண்டு நாளாக ஓப்பன் ஆக முடிஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டில் சைபர் வந்து ஏ போர்டில் ஓப்பன் ஆயிடுச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் எல்லா இடத்துலையுமே வச்சிருக்கிறோம் தினமே டெய்லியுமே பார்த்துட்டீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போகுது சைபர் நாற்பத்தி அஞ்சு இன்றைக்கி ரிசல்ட் பார்த்துருப்பீங்க நீங்கள் நம்ம நாலாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே வச்சிருக்கிறோம் ஓகேங்களா ஸோ எப்படி தான் நம்ம வைக்காத நம்பர் கூட வருதுன்னே தெரியல ஸோ பதினாலு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் தான் எல்லாமே மேட்ச் பண்ணியிருக்கிறேன் ஆனால் அடித்த ரிசல்ட்டுக்கும் நம்ம கொடுத்த நம்பருக்கும் சுத்தமாக வந்து மேட்ச் ஆகவே இல்லை இன்றைக்கி வந்து மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஆல் போர்டு பொறுத்தவரையும் நாலு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இல்லை ஒன்பது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரும் அப்படிங்கிற மாதிரி நான் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது ஆல் போல் நாலு அல்லது ஒன்பது நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க இன்றைக்கி சைபர் நாற்பத்தி அஞ்சு ரிசல்ட்டுக்கு நாலாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு பி போல்டே ஒரு அற்புதமான மாஸ் வினிங் நமக்கு கிடைச்சிருக்குது ஆல் போல நாலா நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மே த்ரீ டீஜர் கொடுத்துருந்தோம் இதில் வந்து ஒரு பிசி பாஸ் பண்ணியிருக்கலாம் இன்றைக்கி ஜஸ்ட் மிஸில் தான் போயிடுச்சு இன்றைக்கி ரிசல்ட் பார்த்துருப்பீங்க சைபர் நாற்பத்தி அஞ்சு பிசி வந்து நாற்பத்தி அஞ்சு நம்ம ஒரு நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று கொடுத்துருந்தோம் நாற்பத்தி ஆறு கூட கொடுத்துருந்தோம் நாற்பத்தி ஒன்பது கொடுத்துருந்தோம் ஆனால் வந்தது பிசி நாற்பத்தி அஞ்சு ஓகேங்களா இன்றைக்கிட்ட வந்து நமக்கு பிசி வந்து மிஸ்ஸிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டுவேர் தமிழாக கேரளா இல்லாட்டி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி பாக்யத்தாரா ட்ரா நம்பர் பதிமூணுக்கு உண்டான சிசிங்ஸ் பார்த்துட்டுருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பயன் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வெண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரிய அவங்க கூட போயிடலாம் முடிஞ்சது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கான வீடியோ மட்டும் பாருங்கள் வீடியோவை வீடியோ செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துரலாம் ஏ போல் அஞ்சு வந்து பதினாறு நாள் ஒன்று வந்து பதினெட்டு நாள் ரெண்டு

பதினாறு பதினாலு பத்தொம்போது தொண்ணூற்றி ஆறு நாற்பத்தாறு நாற்பத்தொன்னு நாற்பத்தொம்பது தொண்ணூற்றி நாலு அறுபத்தி எட்டு எண்பத்தாறு அப்படிங்கிற மாதிரி கொடுத்தவர்கள் ஒரு ஏவியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்டிங் தான் உங்களோடய கெஸிங்கும் எங்கெஸிங்கு மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் மைட் டார்கெட்டில் அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு அறுபத்தி ஒன்பது தொண்ணூற்றாறு பதினாலு நாற்பத்தி ஒன்று பத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்குறேன் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கூடிய எண்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்கே மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்திங்க இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணி அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்முலா ஆல்போர்டு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் ஒரு ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஒரு ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்குது ஆறு அதுக்கு பவர் ஒன்று இந்த ரெண்டு நம்பர் தான் வர மாதிரி எனக்கு தோணுது ஆல்போர்டில் எப்படி எடுத்தாலும் அதிகப்படியான கணக்கில் இந்த ஆறாம் நம்பரும் ஒன்றா நம்பரும் வந்திருக்கு ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும் ஓகேங்களா ஸோ கணக்கில் கணக்கில் வருது அப்படிங்கிற செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கசிங்கே என் மேட்ச் ஆச்சுனா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கெடுத்து எடுத்துருக்கிற நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நாலு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது திரும்பவும் ஓகேங்களா ஏன்னா இன்றைக்கி பி போர்டில் நாலு நம்பர் வந்திருக்கு திரும்பவும் நாலா நம்பர் வரணும் அப்படி இல்லைனா நாலு பவர் ஒம்பது வரணும் ஓகேங்களா அடித்தா அடித்த நம்பர் அப்படி இல்லை அது பவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ நான் பிசியில் கொடுத்துருக்குறேன் உங்களுக்கு ஏ போரில் மேசேஜாக தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் தில்லு குதிட்டு போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிசியில் கொடுத்துருக்குறேன் ஓகேங்களா உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க இதை கெஸ்ஸிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களை ஈ ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் த்ரீ டிஜிட்டை பார்த்துலாம் இன்னைக்கு அந்த பால்மில்ல த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரேன் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று எட்நூற்றி அறுபத்தி நாலு எட்நூத்தி அறுபத்தொன்பது எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று தொள்ளாயிரத்தி பதினாறு எட்நூற்றி பதினாலு எட்நூற்றி பத்தொம்பது எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு எட்நூற்றி நாற்பத்தாறு எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று ஆறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆறுநூற்றி தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அப்படின்னு கொடுத்துருக்கலாம் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அந்த த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்க கணக்கில் வரதாங்க செக் பண்ணி பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்க அது எஸியாக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர்ஸ் ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்கள் உங்களுக்கு சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களை நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ